ரிஷபராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்க போகுது? ம்
முதல் தரமான ராஜயோகத்தை லாபத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அவரவர் தொழில் துறை சார்ந்த விஷயங்கள்ல லாபம் மட்டும் இல்லாமல் ஒரு எல்லா கிரகங்களுமே ரிஷபத்துக்கு பூரணமான சுபபலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. சூரியன் ஆறாம் இடத்தில் நீசம் அடைஞ்சு, மேஷத்துக்கு நீசபங்கம் கிடையாது, ஆனா ரிஷபத்துக்கு உண்டு.
ம்
ஏன்னா எப்படி பார்த்தாலும் தொழில் லாபத்தில் ஒரு ஜாக்பாட் ரிஷபராசி கண்டிப்பா உண்டு. பெண்களுக்கு செவ்வாய் ராசியை பார்க்கும் பொழுது சில நேரத்துல கண்கள்ல கொஞ்சம் உஷ்ணம் தேங்கும்.
சொல்லிட்டீங்க சூப்பரா இருக்க போகுதுன்னு. எனக்கு இன்னும் நல்லா இருக்கணும், அது வேகமா நடக்கும்னா என்ன பரிகாரம்? சுகமே சொல்லையா.
வணக்கம் சாய் செந்தில்.
ரிஷபராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்க போகுது?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் மூணாம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும்.
ம் ம்
இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்சபலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஒன்பதாம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது பதினேழாம் தேதி பத்தாவது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம் சூரியன் நீசம்.
சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்.
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்.
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம்.
ம்.
முதல் தரமான ராஜயோகத்தை ரிஷப ராசிக்காரர்களும் இந்த மாதம் பெறுவார்கள்.
ம்.
மூணாம் இடத்துல இவர்களுக்கு அதிசாரம் பெற்று உச்ச குரு அப்படிங்கிறது அமைய போகிறது. இந்த குரு வந்து மூணாம் இடம் மறைவு தானே அப்படின்னு யாராவது ஒருத்தங்க புத்திசாலித்தனமா கேட்கலாம், கேட்கணும். ஏன்னா நம்ம நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நிறைய நபர்கள் கிட்டத்தட்ட ஜோதிடர்கள்.
ம்.
அதனாலதான் நான் அந்த காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையிலேயே எல்லா விஷயத்தையுமே சொல்றேன். ஒரு ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரனுக்கு குரு பகைங்கிறது எல்லாருக்குமே. மூணாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். அப்போ ஒரு விதத்துல பார்த்தா அங்க கெட்டவன் கெடுகிறான் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு விதத்துல பார்த்தோம்னா மூணாம் இடத்தில் குரு அமரும் பொழுது நமக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்னாம் வீட்டை, சொந்த வீட்டை குரு பகவான் பார்க்கிறார்.
மீனத்தை பாக்குறாருல்ல. ம்.
லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இது மட்டும் இல்ல, லாபஸ்தானாதிபதி ஜீவனாதிபதியையும் பார்க்கிறார், பாக்யாதிபதியையும் பார்க்கிறார்.
ம். ம்.
முதல் தரமான ராஜயோகத்தை லாபத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். எப்படின்னா, ஒரு நேரத்துல எனக்கு ஒரு ஆர்டர் இவ்வளவுதான் கொடுக்க முடியும், ஆனா பத்து மடங்கு ஆர்டர் வந்தா என்ன, என்னால சப்ளை பண்ண முடியாது.
ம். ம்.
அதற்கு நிகரான ஆர்டர்ஸ் இவர்களுக்கு இந்த மாதம் வரும்.
நிச்சயமா.
அதுக்கேத்தளவு நீங்க ஸ்டாக் வைத்துக் கொள்ளணும், குடோன் வைத்துக் கொள்ளணும். ஏன்னா இது எல்லாமே தொழில், பாக்கியம், லாபம், வெற்றி. மூணாம் இடம் வெற்றி, ஒன்பதாம் அதிபதி பாக்கியம், பத்தாம் அதிபதி தொழில், பதினொன்னாம் இடம் லாபம். லாபஸ்தானாதிபதி நிகரற்ற லாபத்தையும் வெற்றியையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
ம்.
இப்போ இவ்வளவு நாள் நம்ம அடிபட்டு பஞ்சராகி தேஞ்சு போய் ஓஞ்சு போய் கடனை வாங்கி கட்ட முடியாம இஎம்ஐயை கட்ட முடியாம ஒளிஞ்சு போய் ஓடிக்கிட்டு இருந்த நபர்கள் எல்லாம், ரிஷபராசி சகோதரர்கள் எல்லாம் இனி கூப்பிட்டு இந்தாப்பா உன் காசை வச்சுக்கோன்னு சொல்ற அளவுக்கு இவர்களுக்கு லாபம் வரும்.
ம். ம்.
இந்த லாபத்தை அவர்கள் ரொம்பவும் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளணும்.
ம்.
அவரவர் தொழில் துறை சார்ந்த விஷயங்கள்ல லாபம் மட்டும் இல்லாமல் ஒரு புத்திசாலித்தனத்தையும் ஒரு சாணக்கியத்தையும் ஒரு சாணக்கியத்தனத்தையும் இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். எப்படின்னா, மாத கடைசியில வந்து ராசியை புதன் பார்க்க இருக்கிறார்.
ம் ம்
அப்போ குவாலிட்டேட்டிவ் குரோத், குவான்டிடேட்டிவ் குரோத், அடுத்த லெவல், அடுத்த கட்டத்துக்கு போறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை இவர்கள் எடுத்து கொடுப்பார்கள். இதையும் தவிர இவர்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் கேதுவுடன் இணைந்திருந்தார். இப்ப கேது வந்து என்னத்தை கொடுத்தாருன்னா ஞானத்தை கொடுத்தார். பரவாயில்ல, அப்போ நம்மளுடைய சேட்டைகள் குறையும், வீண் செலவுகள் குறையும், உல்லாசம் குறையும். குறையட்டும், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன, அடுத்து சுக்கிரன் வெளியில வந்து நீசமடைந்து ஐந்து ஆறு பரிவர்த்தனையாகவும், பிறகு புதன் விருச்சிகத்துக்கு வரும் பொழுது அது கேந்திர பலமாக வந்து சுக்கிரனுக்கு நீசபங்க ராஜயோகம். அந்த சுக்கிரனை சனி பார்க்க, சனியை சுக்கிரன் பார்க்க. இப்போ இதுல ரெண்டு விஷயம் நீங்க நோட் பண்ணி பார்க்கணும். குருவும் வருமானத்தை நிதியை குறிகாட்டக்கூடிய கிரகம், சுக்கிரனும் வருமானம், இது ரெண்டும் சேர்ந்து சனியை பாதிக்கும்.
நிதியை குறிகாட்டக்கூடும். ம்
இப்ப சனி பகவான் யாரு உங்களுக்கு? ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியா?
ம்
அப்போ டபுள் இன்கம் பெறக்கூடிய அமைப்பு. இதுல ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது நம்ம மதி மயங்கக்கூடிய இடம். ஆனா வழக்கமா நம்ம ஏமாறுற மாதிரி ஏமாற மாட்டோம். ஏன்னா இந்த இடத்தில் சுக்கிரன் வந்து நீசம். அப்போ தெளிவாயிருவார்கள்.
ம்
இதை பண்ணினா கரெக்டு, இதை பண்ணினா கரெக்டு அப்படின்னு இவர்கள் தெளிவாயிருவார்கள். இவர்கள் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த அன்னெசரி ஃப்ரெண்ட்ஷிப் டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் கிளியர் ஆகும். இன்னொரு பக்கம் இங்க சுக்கிரன் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி ஆகுதா? ஆறாம் வீட்டுல நீங்க லக்னம் போட்டீங்கன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டு. அப்போ நோய் எதிரி கடன் இதுல எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.
ம்
குறிப்பா அந்த சுகர்ல இருக்கக்கூடியவர்கள், இந்த வயிறு சம்பந்தமா உடல் உபாதைகள், வம்பு வழக்கு, இந்த கடன், இது எல்லாமே ஒரு தெளிவு பெறும். ஒரு வைத்தியத்தை மாற்றுவதன் மூலமாகவோ ஒரு வைத்தியரை மாற்றுவதன் மூலமாகவோ நடக்கும். இதையும் தவிர ஆறாம் வீட்டில் இவர்களுக்கு செவ்வாய்.
ம் ம் ம்
உபஜயஸ்தானங்கள்ல அசுப கிரகங்கள் இருக்கிறதே முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும்.
ம் ம்
போட்டி, வம்பு, வழக்கு, தேர்வுகளில் வெற்றி, ஒரு கெத்தா இருப்பது, ஒரு போல்டாக செயல்படுவது, சத்ரு ஜெயம் அப்படின்னு தான் ஆறாம் இடம் சொல்லப்படுகிறது.
ம்
செவ்வாய் முதலில் உச்சமடையக்கூடிய வீட்டை பார்க்கிறார், செவ்வாயை குரு பார்க்கிறார், செவ்வாய் தனஸ்தானாதிபதியுடன் சேருகிறார். இப்போ செவ்வாய் ராசியை பார்க்கும் பொழுதும் சரி, செவ்வாய் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுதும் சரி, புதனுடன் செவ்வாய் சேருகிறார். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா புதன் இவர்களுக்கு பின்னாளில் ராசியை பார்க்க போகிறது, செவ்வாயும் ராசியை பார்க்க போகிறது. அப்ப அந்த செவ்வாய் ராசியை பார்க்கும் பொழுது அந்த கோபம், டென்ஷன், பிடிவாதம், வீரம், பராக்கிரமம் இதெல்லாம் வராது.
விவேகம் தான் வரும். ஏன்னா செவ்வாயை குரு பார்க்கிறார்.
ம். ம்.
இது எல்லாமே ரிஷபத்துக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இது இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, பத்தாம் பாவத்தில் ராகு குருவின் பலனை பார்வையை இழந்தாலும் ரிஷபத்துக்கு அவர் பிளஸ் பாயிண்ட் தான் கொடுப்பார்.
ம்.
பத்தாம் பாவத்தில் அசுப கிரகங்கள் இருந்தாலே பதவிகள் பல தேடி வரும் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இப்போ எல்லா கிரகங்களுமே ரிஷபத்துக்கு பூரணமான சுப பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நாலாம் பாவத்துக்கு அதிபதி சூரியன் இவர்களுக்கு ஆறாம் பாவத்தில் நீசம். இந்த இடத்துலையும் பலனை எப்படி கவனிக்கணும்னா, சூரியன் ஆறாம் இடத்தில் நீசம் அடைஞ்சு மேஷத்துக்கு நீசபங்கம் கிடையாது, ஆனா ரிஷபத்துக்கு உண்டு.
ம். ம்.
ஏன்னா சூரியன் நீசம் அடையும் பொழுது அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரனுக்கு திரிகோண பலம் ஐந்தாம் இடத்துல வருதா?
ம்.
ஓ, சுக்கிரனுக்கும் நீசபங்க ராஜயோகம், சூரியனுக்கும் நீசபங்க ராஜயோகம், செவ்வாய் புதன் சேர்க்கை, குரு சனி பார்வை, செவ்வாய் ராகு பார்வை.
ம்.
அப்போ செவ்வாய் வந்து இங்க ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய லைஃப் பார்ட்னரையும் பிசினஸ் பார்ட்னரையும் குறிகாட்டுது. இந்த செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகுவை தூண்டி விடுது.
ம்.
அப்போ நீ ஒரு ஆர்டர் பண்ணாத, பத்து ஆர்டர் எடு,
சூப்பர். ம்.
ஒரு கிளைண்ட்டை எடுக்காத, ஐம்பது கிளைண்ட்டை எடு, விரிவாக்கம் பன்மடங்கு மேலும் மேலும் தூக்கி விடக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் ஒரு கட்டுக்கோப்புக்குள், ஒரு பிரச்சனை இல்லாமல், அரசாங்க பிரச்சனைகள் எதுவும் வராமல் ஒரு நல்ல சாத்வீகமா விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது ரிஷபராசிக்கு ஏற்படும். நிறைய பிரச்சனைகள்லையும் கஷ்டங்கள்லையும் இருந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்களால சப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். ராசியாதிபதி ஐந்தாம் வீட்டில் வந்து அமர்வதனால் இவர்கள் வந்து என்னன்னா ஒரு லாங் டேர்ம் பிளான் தான் போடுவாங்க. எதுவுமே இன்னைக்கு எடுத்தோம் நாளைக்கு முடிச்சோம் அப்படின்னு இவங்க முடிக்க மாட்டாங்க. ஏன்னா சனி வந்து லாங் டேர்ம், அவர் வந்து ராசியாதிபதியை பார்க்கிறார், ராசியாதிபதி சனியை பார்க்கிறார். இது எல்லாமே இவர்களுக்கு அனுகூலமான ஸ்தான பலங்கள்ல வருது. எப்படி பார்த்தாலும் தொழில் லாபத்தில் ஒரு ஜாக்பாட் ரிஷபராசி கண்டிப்பா உண்டு.
நிச்சயமா சார். ரிஷபராசி ஆண்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
ரிஷபராசி ஆண்களுக்கு இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாகவும் ஆதாயம் கிடைக்கும். அது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்.
ம்.
ஆண்களை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, ஒரே ஒரு விஷயம்தான், ஃபேமிலியில டிஸ்டர்பன்ஸ் இல்லை, பிரச்சனை இல்லைன்னா இவர்கள் வந்து பிளாஸ்ட் பண்ணுவார்கள்.
ம்.
அதற்குண்டான ஒரு அமைப்பு இவர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது.
நிச்சயமா. ரிஷபராசி பெண்கள்?
பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் சுபபலம், பிறகு அவர் வந்து ராசியை பார்க்க போகிறார். அப்ப செவ்வாயை குரு பார்க்கிறார். அப்ப கணவன் வந்து அடக்கி வாசிப்பார்கள். கணவனால் டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் ராசியை பார்க்கும் பொழுது சில நேரத்துல கண்கள்ல கொஞ்சம் உஷ்ணம் தேங்கும்.
ம்.
அதனால இரவு நேரத்துல ரொம்ப நேரம் முழித்திருக்காமல் சீக்கிரமாக படுத்து உறங்குவது புத்திசாலித்தனம். குறிப்பா அந்த பணிகள்ல இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய சகோதரிகளுக்கெல்லாம் ஒரு உத்தியோகம், ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் இதெல்லாம் பெண்டிங்கா இருந்தா கண்டிப்பா இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு.
ம் ம்
பிரமாதமான புத்திசாலித்தனத்தை பெண்களும் வெளிப்படுத்துவார்கள், குழந்தைகளும் வெளிப்படுத்துவார்கள்.
நிச்சயமா நிச்சயமா. ரிஷபராசி குழந்தைகள்.
புதன் ராசியை பார்க்க போகிறது.
ம்.
பிரமாதமான கல்வி, புத்திசாலித்தனம், மேன்மை, வாய்ப்புகள் இது எல்லாமே இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய.
சரிங்க சார், நீங்க சொல்லிட்டீங்க சூப்பரா இருக்க போதுன்னு. எனக்கு இன்னும் நல்லா இருக்கணும், அது வேகமா நடக்கணும்னா என்ன பரிகாரம் உங்களுக்கு?
நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமைகள்ல நீங்க செஞ்சா போதும். இந்த ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் செஞ்சாலே கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்கள் மேன்மை அடைவார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
திங்கட்கிழமைகள்ல பிள்ளையார் வழிபாடு செய்யலாம். ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன இந்த ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி ரேஷஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். இதற்கு மட்டும் மகா கணபதி வழிபாடு செய்தால் அதுவே போதுமானது. வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர் வந்தா அதை ஆரம்பத்திலேயே பண்ணிடுறது புத்திசாலி.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.